ரிஷி சுனக், உங்களால் வெட்கக்கேடு. பிரிட்டனை உலுக்கிய பாலஸ்தீன் ஆதரவு பேரணி. மதம் கடந்து மனிதநேயம் போற்றிய மக்கள். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக பிரிட்டனின் பெருநகரங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு மதம் கடந்து தங்களது ஆதரவை gaza மக்களுக்கு தெரிவித்தனர். லண்டன் நகரில் பிபிசியின் நியூ புரோட்காஸ்டிங் ஹவுஸில் இருந்து பிரதமர் ரிஷி சுனக் அலுவலகம் அமைந்துள்ள டவுனிங் ஸ்ட்ரீட் வரை பேரணி நடைபெற்றது. முன்னதாக பிபிசி தொலைக்காட்சி இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு சார்பாக செய்தி வெளியிடுவதை கண்டித்து அதன் அலுவலகத்தின் முகப்பு சுவற்றில் பாலஸ்தீனத்தில் ரத்தம் வடிவதை குறிக்கும் வகையில் போராட்டக்காரர்கள் சிவப்பு பெயிண்ட் அடித்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரிட்டன் லேபர் கட்சியின் முன்னாள் தலைவரும் எம்பியுமான ஜெர்மி கார்பின், இஸ்ரேல் நிகழ்த்தும் அடாவடிகளை பிரிட்டன் தலைவர்கள் மன்னிக்க கூடாது. சர்வதேச சட்டங்களின் மேல் நம்பிக்கை இருந்தால், மனித உரிமைகள் மீது நம்பிக்கை இருந்தால் இஸ்ரேல் நிகழ்த்தும் கொடுமைகளை பிரிட்டன் கண்டிக்க வேண்டும் என்றார். வெஸ்ட்மினிஸ்டரில் நடைபெற்ற போராட்டத்தில் ரிஷி சுனக், உங்களால் வெட்கக்கேடு, ஆறு முதல் கடல் வரை தேவை பாலஸ்தீன விடுதலை போன்ற முழக்கங்களை பொதுமக்கள் எழுப்பினர். இந்த பேரணியில் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி இந்து, கிறிஸ்தவ, யூத மதத்தினர் என பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். இந்தியா, பாகிஸ்தான், பாலஸ்தீன், துருக்கி, பாரசீகம், அரபு வம்சாவளியினர் மட்டுமின்றி பூர்வக்குடி பிரிட்டன் மனித உரிமை ஆர்வலர்களும் திரளாக கலந்து கொண்டனர். லண்டனை தொடர்ந்து லிவர்பூல் நகரத்தில் சிட்டி சென்டரை நோக்கி பேரணி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் FreePalestine, end Israel occupation போன்ற முழக்கங்களை எழுப்பினர். gaza மக்கள் மீது இஸ்ரேல் இனப்படுகொலை நடத்துவதாக தெரிவித்தனர். இதேபோல் பிரிஸ்டோல் நகரில் காலேஜ் கிரீன் நோக்கி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் gaza வில் கொல்லப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து கண்ணீர் வடித்தனர். இது மட்டுமின்றி பிரிட்டனின் பெருநகரங்களான Manchester, Norwich, Coventry, Edinburgh, Swansea, Glasgow, Aberdeen ஆகிய நகரங்களிலும் gaza பொதுமக்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை கண்டித்து போராட்டங்கள் நடைபெற்றன. இஸ்ரேலுக்கு பிரிட்டன் ஆதரவு அளிக்கக்கூடாது என்றும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதுடன் போர்க்கப்பல்கள், விமானங்கள், கமாண்டோ படைகளை அனுப்பியுள்ளார். இதனை இஸ்ரேல் ஆதரவாளர்கள் ஆதரித்தாலும் பெரும்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். காரணம், இஸ்ரேல் காலம் காலமாக பாலஸ்தீனியர்கள் மீது அத்துமீறலில் ஈடுபட்டு வருவதாக ஒரு பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது பிரிட்டன் அரசியல் தளத்திலும் பெரும் பிளவை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீன் ஆதரவு, இஸ்ரேல் ஆதரவு என இருதரப்பாக அரசியல் கட்சிகள் பிரிந்துள்ளன.